அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, ரம்லான் மாதத்திலே நமது மாணவர்கள் தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மாணவர்கள் 10 கோரிக்கைகளை உறுதிமொழி எடுக்கின்றார்கள். ரமலானிலே செய்யக்கூடிய அழகான பரலான காரியங்களை அறிந்து அவங்க உறுதிமொழி எடுக்கக்கூடிய நிகழ்ச்சி தான் இது. இன்ஷா அல்லாஹ் உலக முஸ்லீம்கள் எல்லோரும் இதை வீடியோவை பார்த்தவங்க எல்லோரும் அதே மாதிரி ரமலான் உறுதிமொழி எடுத்து கண்டிப்பாக எல்லோரும் கடைபிடிக்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தந்த உரிவானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரமலான் மாதம் நமக்கு கிடைத்து அந்த மாதத்திலே 30 நோன்பையும் விடாமல் வைப்பேன். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் இடத்தை உறுதிமொழி எடுக்கின்றேன். இரண்டாவது, இன்ஷா அல்லாஹ் 30 நாளும் விடாமல் 30 நாள் தராவியா தொழுகுவேன். அல்லாஹ் இடத்தை உறுதிமொழி எடுக்கின்றேன். மூணாவதாக 30 நாளும் விடாமல் 5 நேர தொழுகையை இமாம் ஜமாத்தோடு பள்ளிவாசலிலே வந்து நான் தொழுகுவேன் என்று நான் உறுதிமொழி எடுக்கின்றேன். நான்காவது, ஜக்காத்து கடமையானவர்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்திலே ஜக்காத்து கொடுத்து மீட்டுவேன் என்று உறுதிமொழி எடுக்கின்றேன். 30 நாளும் இன்ஷா அல்லாஹ் நான் விடாமல் சகுரு உணவு உண்டதற்கு பிறகு தஹஜ்ஜத்து தொழுகுவேன் என்று நான் உறுதிமொழி எடுக்கின்றேன். ஆறாவதாக, இந்த 30 நாளும் நான் சண்டை போட்டுக் கொள்ள மாட்டேன் என்று நான் உறுதிமொழி எடுக்கின்றேன். ஏழாவதாக, இந்த 30 நாளும் குர்ஆனை நான் விடாமல் ஓதி ஹத்தமுல் குர்ஆனை முடித்துக் கொள்வேன் என்று நான் உறுதிமொழி எடுக்கின்றேன். எட்டாவதாக, ரமலானிலே கடைசி பத்திலே
கடைசி பத்திலே
இஃதிகாஃப் இருப்பேன். அல்லாஹ் இடத்திலே உறுதிமொழி எடுக்கின்றேன்.
உறுதிமொழி.
ஒன்பதாவதாக
ஒன்பதாவதாக
இன்ஷா அல்லாஹ் ஏழை எளியோர் மக்கள், எல்லா தேவை கூட வரக்கூடிய மக்கள் எல்லோருக்கும்,
ஏழை எளியவர்களுக்கும்,
எல்லா தேவையுடையவர்கள் எல்லோருக்கும்
எல்லா தேவையுடையவர்களுக்கும் தான தர்மம் செய்வேன்.
தான தர்மம் செய்வேன். அல்லாஹ் இடத்தில் உறுதிமொழி அளிக்கின்றேன்.
அல்லாஹ் உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறேன்.
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
ரமலான் முடிந்ததுக்கு பிறகு
ரமலான் முடிந்த பிறகு
ரமலானை போன்று மற்ற ஏனைய 11 மாத காலமெல்லாம்
ரமலானை போன்று மற்ற 11 காலங்களெல்லாம்
நம்முடைய ஆயுசுகள் முடியும் வரையிலையும்
நம் ஆயுசுகள் முடியும் வரையிலும்
நான் ரமலானை போலே வாழுவேன்.
ரமலான்
நிச்சயமா ஐவேளை தொழுகையை
நான்
மீதமுள்ள 11 மாதமும்
மீதமுள்ள
பள்ளிவாச இமாம் ஜமாத்தோடு வந்து தொழுகுவேன்
பள்ளிவாசல் இமாம் ஜமாத்தோடு
என்று உறுதிமொழி அளிக்கின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம முஸ்லீம்கள் எல்லோருக்கும்
முஸ்லிம்கள் எல்லோருக்கும்
இந்த ரமலான் மாதத்திலே எல்லா உறுதிமொழி எடுத்த அந்த எல்லா நன்மைகளையும்
அந்த ரமலான் மாதத்திலே அந்த எல்லா உறுதிமொழி எடுத்த எல்லா நன்மைகளையும் அடையக்கூடிய தௌஃபீக்கை வல்லவன் நம் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக.
அடையக்கூடிய தௌஃபீக்கை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் ஸலாம்.